Hello friends, welcome to Vijay Virtual Warriors. Vijay sir, நீங்கள் என்ன காரியம் பண்ணிட்டீங்க? நீங்கள் பாட்டுக்கு எனக்கு என்னென்னு நடிப்பு துறையை விட்டுட்டு அரசியலுக்குள்ளே குதிச்சிட்டீங்க. இதனால் சினிமா துறையில் நடிகர்களுக்கு பஞ்சம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு களத்தில் புகுந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே நம்ம நடிப்பு அரக்கன் வாட்டர்மெலன் ஸ்டாரை மிஞ்சுற அளவுக்கு ஒரு ஆஸ்கார் நாயகனை பார்த்துட்டோம்.
படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டார் உருவாக்கிட்டாரு. மயிலாடுதுறையில் உப்பு தண்ணியை குடிச்சு குடிச்சு குழந்தைங்களுக்கெல்லாம் முடி கொட்டுறதுலேருந்து ஸ்கின் ப்ராப்ளம் வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. மக்கள் கஷ்டப்பட்டா என்ன நடக்கும்? உடனே நம்ம தவெக தோழர்கள் போராட்டத்தில் குதிச்சுட்டாங்க. ரோட்ல உட்காந்து ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
வேண்டாம் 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 வேண்டாம், உப்பு நீர் வேண்டாம், உப்பு நீர் வேண்டாம், வேண்டாம்.
அந்த தண்ணியை நாங்க எவ்வளவு நாள் தான் குடி குடிச்சு குடிச்சு பசங்களுக்கு அங்க பாருங்க ஸ்கின் ப்ராப்ளம் நிறைய வந்துருக்கு. நிறைய முடி கொட்டும் போது முடி கொட்டி போயிடுது. தண்ணி நாங்க ஆதாரத்துக்கு எடுத்து வந்துருக்கோம் பாருங்க. இந்த உப்பு தண்ணி குடிச்சு பாருங்க. நாங்க ரெண்டு வருஷமா சொல்லிட்டு தான் இருக்கிறோம், ஆனா யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
அங்க வந்து அதிகாரிக்கிட்ட மக்கள்லாம் கேள்வி மேல கேள்வி கேட்டு தொலைச்சு எடுத்துட்டாங்க. எப்பவும் எல்லா அநியாயத்தையும் பொறுத்துக்கிட்டு இருக்கிற மக்களோட கேள்வி கணைகளை தாங்க முடியாத அந்த அதிகாரி படக்குன்னு கல்லு தடுக்கி கீழே விழுந்த மாதிரி விழுந்து ஐயோ அம்மான்னு கதற ஆரம்பிச்சிட்டாரு.
சரியான பதில் சொல்றீங்க, கிளம்புங்க. பதில் சொல்லிட்டு
தீர்வு இங்க கிடைக்கும். நீ வண்டி விடாதப்பா, வண்டி விடாதப்பா.
ஐயோ ஐயோ,
என்னாச்சு என்னாச்சு?
வண்டி வண்டி
முடியல சாருக்கு, முடியல, சாருக்கு ரொம்ப முடியல. சரி, நல்லா இருந்தாங்க. ஐயோ, ஆ போலீஸ் ஏன் அடிச்சாங்களா? ஆ பிரஸ்ஸா கூப்பிடுங்க, பிரஸ்ஸா கூப்பிடுங்க. வாங்க வாங்க வாங்க, வீடியோ எடு, வீடியோ எடு.
இதனால கேள்வி கேட்டோடனே நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு பாருங்கன்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆம்புலன்ஸை கூப்பிடுங்க, மீடியாவை கூப்பிடுங்கன்னு ஆள் ஆளுக்கு கலாய்ச்ச உடனே அவரும் படக்குன்னு எந்திரிச்சு கார்ல ஏறி உட்காந்துக்கிட்டாரு.
நல்லா இருந்தா சார் என்னாச்சு? நல்லா தான் பேசி மயக்க மாட்டாங்களா? ஐயோ, தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க சாருக்கு. சார் தண்ணி கொடு, நெஞ்சு வலி
தண்ணி கொடு, தண்ணி தண்ணி கொடு, தண்ணி தண்ணி கொடு, தண்ணி கொடு சார், தண்ணி கொடு.
தண்ணி கொடு. எப்படி எப்படி ஆ எட கொடுப்பா.
நீ ஒரு அதிகாரி பேசுறீங்க, நான் நடிக்கிறேன்.
முப்பது குடும்பம், முப்பது குடும்பம் இந்த தண்ணி இல்லாத நிக்குது.
நடிக்கிற ஒரு அதிகாரி மாதிரியே நடந்துக்கிற, நடிக்கிற நடிக்கலாமா நீ?
நீ நடிக்கிறியே, ஏன் நடிக்கிற? நீ ஒரு ஆபீசரா?
அதிகாரி நீ ஒரு அதிகாரி மாதிரியே பேசுற, ஒரு ஆபீசர் மாதிரியே பேசுற.
நீலாம்
நீ உட்காந்துருக்க இடத்துக்கு என்ன மதிப்பு தெரியுமாங்க?
ஆபீசரா இருக்கிறான்.
நீ உட்காந்துருக்க மதிப்புக்கு என்ன இடம் தெரியுமா?
இல்லையா?
இதெல்லாம் தவறான செய்தி.
ரொம்ப ஓவர் சார். மக்களோட மக்களோட குறைய கேட்டா நடிக்கிறீங்க பாருங்க, இதான் ரொம்ப ஓவர். இதெல்லாம் நல்லா என்ன இருந்தாங்க, எப்படி நெஞ்சு வலி வரும், எப்படி வரும்னு கேக்குறேன்.
மக்களை பாருன்னா நெஞ்சு வலிச்சு நடிக்க சொல்லிட்டாங்க.
நூத்தி எட்டு
நூத்தி எட்டு வருது சார், வெயிட் பண்ணுங்க.
ஆம்புலன்ஸ்
நூத்தி எட்டு வருது.
ஆம்புலன்ஸ் வரட்டும்.
My dear ஆளுங்கட்சி ஆதரவாளர்களே, உங்கள் எல்லாருக்கும் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு. நெஞ்சு வலி வந்தால் எப்படி இருக்கும், நெஞ்சு வலி வந்தால் என்ன மாதிரி பிஹேவ் பண்ணும், எப்படி நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டில் கொஞ்சம் பர்ஃபெக்டாக ட்ரைனிங் எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா இந்த மாதிரிலாம் மொக்கையாக நடிச்சிங்கன்னா மக்கள் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடுறாங்க. நெஞ்சு வலிக்கும் போது இப்படியெல்லாம் படக்குன்னு கீழே விழுகிற மாதிரியெல்லாம் வலிக்காது. முதல்ல மெதுவாக குத்தும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வலி அதிகமாக வரும். நெஞ்சு பிடிச்சிட்டு ஐயோன்னு கீழே விழுகிற அளவுக்கெல்லாம் கண்டிப்பாக வலிக்காது. அதனால் யாராவது ஏற்கனவே ஹார்ட் அட்டாக் வந்தவங்க அவங்கள கேட்டு பேட்டி எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உண்மையிலே ஹார்ட் அட்டாக் வந்தவங்க வீடியோ ஏதாவது கிடச்சிதுன்னா அதை வாங்கி பார்த்து நல்லா ட்ரைனிங் எடுத்துகிட்டு வாங்க. அப்போது இந்த மாதிரி நடிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ தான் மக்கள் கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு நடிகரே நடிக்கிறதை விட்டுட்டு அரசியலுக்கு வந்துட்டாருங்கும்போது அரசியலில் இப்போ நடிச்சிட்டு இருக்கவங்கெல்லாம் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு தானே இருப்பாங்க. அதனால தான் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியுது. Better luck next time. இனிமே பொதுமக்களுக்கு நல்லதே நடக்கும். நாளை நமதே வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.